ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம், கேக்குது, நல்லா பேசுங்க தம்பி.
சார், நான் திருவையாறு சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இது என்னன்னா, முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க தான் முடிவெடுக்கணும்னு சொல்றது ஒரு இதாக இருக்குது சார். நம்ம தலைமையில ஆரம்பிக்கிறாங்க கூட்டணி வைக்கிறது பிரச்சனை இல்லை. அது என்னன்னா, முதலமைச்சர் வேட்பாளருங்க வந்து அவங்க தான் முடிவெடுப்போம், எங்க பாரதிய ஜனதா தேசிய ஜனதா கூட்டணி தான் முடிவெடுக்கும்ங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுதான் அவங்க வருத்தத்துக்குரிய செய்தியா இருக்குது சார். நம்மளோட கூட்டணியில வந்துட்டு நம்ம தானே சார் எடுக்கணும், யாரா இருந்தாலும். அவங்க எடுக்கிறது எப்படி சார் நியாயம்? அது ஒரு வருத்தத்துக்குரியதா இருக்கு சார். அது கூட்டணி இருந்தாலும் நம்ம தலைமை தானே.
சரி, அப்ப இவங்க என்ன சொல்லி இருக்கணும்? எங்க கட்சிக்கு நாங்க தான் முடிவு பண்ணுவோம், முதல்ல பிஜேபி இந்த கூட்டணியில இருக்குதான்னு தெரியல, அந்த கூட்டணியவே நாங்க விரும்பல அப்படின்னு இவர்கள் அறிவித்திருக்கணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
நீங்க வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த என்டிஏ தேசிய ஜனநாயக கூட்டணி அதுல இருக்கிறோம், அந்த கூட்டணி சார்பாக டெல்லியில முடிவெடுப்பாங்கன்னு சொல்றாங்க. நாங்க என்டிஏலயே இல்லப்பா, எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சம்பந்தமே கிடையாது, எங்க கட்சியில நாங்க பொதுக்குழு செயற்குழு கூடி யார் முதலமைச்சர் வேட்பாளர்ங்கிறத அறிவிச்சுட்டு நாங்க தேர்தலை சந்திப்போம் என்ற ஒரு முடிவுக்கு இவர்கள் வந்து வந்திருக்கணும் இல்லையா?
ஆமாங்க சார்.
அறிவிச்சிருக்கணும் இல்ல? ஏன் இவர்கள் வந்து அறிவிக்கல?
ஆமாங்க. ஆமாங்க சார்.
ஏன் இவர்கள் அறிவிக்கல? அவர்கள் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்று நாங்கள் முடிவு செய்வோம்னு சொல்லுகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கறத சொல்லிட்டாங்கல்ல.
அதான் சார். ஆமாங்க சார். இல்ல, இப்ப அவங்க வந்து இப்ப அதிமுக கூட்டணியை விட அவங்க வந்து பிஜேபில இருந்து நாங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர், நாங்க தான் ஜெயிக்கணும், அது மாதிரி ஏதாவது சொல்லுவாங்கங்கிறது தான் இப்போ ஒரு கஷ்டமா இருக்கு சார்.
கட்டாயம் அவங்க சொல்ல மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை பாரதிய ஜனதா கட்சி சொல்லாது. அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நாங்கள் கை காட்டுபவர்கள் தான் தமிழ்நாட்டின் அடுத்த முதலமைச்சர், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைச்சரவை இருக்கும், இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாங்க சார்.
அப்ப யார் எந்த அமைச்சர் இன்றைக்கு வரைக்கும் அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க சொல்லுங்க? நம்ம தான் இந்த ஜூம்ல நம்ம தான் கிட்டத்தட்ட ஒரு 7-8 மாதமாக நம்ம பேசிட்டு இருக்கோம். இல்ல பிஜேபியோடு கூட்டணி ஆகாது, வேண்டாம் அப்படிங்கிற கருத்தையே சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க பிஜேபி கூட்டணியே வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு நின்றுருந்தீங்கன்னா எப்படியாவது 10 சீட்டாவது கொடுங்க அப்படின்னு அவங்க உங்க பின்னாடி ஒடியாந்து இருப்பாங்கல்ல.
சரி, இன்னொன்று வந்து வலைதளத்துல தான் ஒன்று போய்
நீங்க அமித்ஷா மேடையில ஏன் ஓபிஎஸ் இபிஎஸ் போய் முந்திரி கொட்டை மாதிரி வந்து நாங்க பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில தான் இருக்கிறோம்னு சொல்றாங்க? யாராவது கேட்டாங்களா இவங்களை? அப்ப
சார், இன்னொன்று வலைதளத்துல போயிட்டு இருக்குது. 234 சீட்ல 124 சீட்டு பிஜேபிக்கு வேணுங்கிற மாதிரி எல் முருகன் சார் பண்ணிட்டு இருக்க மாதிரி ஒரு மீம்ஸ்லாம் போயிட்டு இருக்கு சார். அது உண்மையா என்னன்னு தெரியல.
நிச்சயமா உண்மை, நிச்சயமா உண்மை. அதாவது
124 போட்டு நம்ம கூட்டாளி பண்ணலாம். கண்டிப்பா அதிமுக ஜெயிக்கிறது வாய்ப்பு இல்லை சார்.
தம்பி, இதைத்தான் நான் முன்கூட்டியே சொன்னேன். ரஜினிகாந்த் என்பவரை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி அதிமுகவை மைனாரிட்டி பார்ட்னராக அப்படின்னு நான் ஆரம்பத்துல நான் சொன்னேன் இல்லையா?
ஆமாங்க.
இதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து சொல்றாங்க. என்னன்னா, இதை எதிர்த்து கேட்பதற்கு கூட திராணியற்றவர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அந்த 124 சீட்டுமே அவங்க என்ன பண்றாங்க, பாட்டாளி மக்கள் கட்சியை பிஜேபி கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க, தேமுதிகவை பிஜேபியோட கண்ட்ரோல்ல வச்சிருக்காங்க.
ஆமாங்க.
அப்ப அவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து அதாவது முதல் அவர்கள் வந்து முதல் முடிவுங்கிறது ரஜினிகாந்த் முதலமைச்சர், இரண்டாவது ஒரு முடிவு கூட்டணி மந்திரி சபை. இந்த இரண்டையும் சாதிக்க வேண்டும் அல்லது இரண்டில் ஒன்றை சாதிக்க வேண்டும் அப்படிங்கிறதுல அவர்கள் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. அப்படி இதுல எது நடந்தாலும் அது அதிமுகவுக்கு பாதகம். அப்ப நம்ம என்ன செய்யணும்?
இது பண்றதுல அவங்க தனிச்சு நின்னு போட்டியிட்டு அவங்களால ஜெயிக்க முடிஞ்சா ஜெயிச்சுட்டு போயிடலாம் சார். கூட்டணி வைக்க தேவையில்லைங்க சார். 124 சீட்டு தான்
இல்ல தம்பி, 234 தொகுதியிலும் அதிமுக தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெறும் அப்படிங்கிற அளவுல நம்ம கட்சியை தயார்படுத்தி இருக்கணும் இல்லையா? நம்ம கட்சியில என்ன பண்றாங்க?
இல்ல சார், பிஜேபி வந்து 124 சீட்டு கேட்கறதுக்கு, பிஜேபி வந்து 124 சீட்டு கேட்கறதுக்கு தனிச்சே நின்று போட்டி எடுத்து அவங்க ஜெயிச்சுக்க வந்தானே.
இல்ல அது ரைட். நீங்க அவங்களுக்கு போய் புத்தி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க உங்களுக்கு 100 சீட்டு தான் கொடுக்குறான், 110 சீட்டு தான் கொடுக்குறான் அப்படின்னதுக்கு அப்புறம் உங்களுக்கு உணர்வுகள் பொங்கி எழுந்து நாங்கள் அதிமுக தனித்து போட்டியிடுவோம்னு அறிவிச்சிருக்கணும் இல்ல?
இல்லைங்க சார்.
நீங்க போய் அமித்ஷா வச்சுக்கிட்டு நாங்க பிஜேபி கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி வந்து பாஸ் பார்த்து எங்களுக்கு கொஞ்சம் காணிக்க போடுங்க, நீங்க போய் குடிக்கிறீங்க.
ஆமாங்க.
அப்ப யார் குற்றவாளி சொல்லுங்க?
அது மாதிரி பண்ணக்கூடாது.
யார் குற்றவாளி?
ஆமாங்க சார்.
அந்த இடத்துல இவர்கள் வந்து பொங்கி எழுந்து என்ன சொல்லணும்? அதிமுக 234 தொகுதியிலேயே தனித்து நின்று போட்டியிட்டு நாங்கள் எம்ஜிஆர் ஆட்சியை அம்மா ஆட்சியை அமைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருக்கணும் சார்.
ஏன் சொல்லலை இவங்க? மாறாக இவர்கள் என்ன செய்தார்கள்? அமித்ஷா அவர்களை மேடையில வச்சுட்டு அவங்க கேட்காமையே தேவையில்லாமலே ஒரு அரசாங்க நிகழ்ச்சியில போய் நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில தொடர்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் அறிவிச்சாங்க? எதுக்கு முந்திரி கொட்டை மாதிரி நீங்க வந்து அறிவிக்கிறீங்க? அப்ப யார் குற்றவாளிகள்? சரி, பேசுவோம் தம்பி.
ஆமாங்க.
நிச்சயமாக நான் இவ்வளவு நான் பேசுறேன்னா தனிப்பட்ட முறையில நான் அவர்களை விமர்சிப்பதற்காக நான் பேசல. அதிமுக தொண்டர்கள் இன்றைக்கு இருக்கிற கள யதார்த்தத்தை, இன்றைக்கு நம்மை சூழ்ந்திருக்கிற சூழ்ச்சிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வெளிப்படையாக சில விஷயங்களை வந்து நான் சொல்றேன். சரி.